வணக்கம் மக்களே. திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்கள் யார், ஒரு அலசல், இந்த மாதிரியான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தோட ஒரு பகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. இது திருச்சியோட நகரத்தோட கிழக்கு பகுதியில் மையமாக வச்சிருக்குதுன்னே சொல்லலாம். 2021 சட்டமன்ற தேர்தலப்ப இந்த தொகுதியில் சுமார் 2.55 லட்சம் வாக்காளர்கள் இருந்திருக்காங்க. இப்போ 2024-25ஓட நிலவரப்படி வாக்காளர்களோட எண்ணிக்கை 2.60 லட்சத்துக்கு மேலே இருக்கிறதா மதிப்பிடப்படுது. வாக்குச்சாவடிகளோட எண்ணிக்கை சுமார் 250லேருந்து 260 வரைக்கும் உயர்ந்திருக்கு. இந்த தொகுதியில் தேவர், நாடார், முதலியார், செட்டியார்னு சொல்லி திராவிட சமூகங்களும், முஸ்லீம், கிறிஸ்தவ சமூகங்கள், அருந்ததியார், பறையர், ஆதி திராவிடர்னு சொல்லி பட்டியல் சாதியினரும், செட்டியார், செட்டிநாடு செட்டியார்னு வணிக சமூகத்தினரும் ரொம்ப கணிசமாக இருக்காங்கன்னே சொல்லப்படுது. நகர்ப்புற இடைத்தர மக்கள், வணிகர்கள், அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள்னு சொல்லி நிறைய பேர் பெரும்பான்மையான பேர் இந்த நகரத்தில் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. திருச்சி கிழக்கு தொகுதியில் திருச்சி நகரத்தோட வணிக இதயமாக இருக்குதுன்னே ஒரு சொல்லலாம். பெரிய கடை வீதி, சிந்தாமணி, காந்தி மார்க்கெட் ஜங்ஷன் பகுதின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு வணிக மையமாக இருக்குது. இங்கே ஜவுளி, நகை, மின்னணு பொருட்கள், உணவு வகைகள், மருந்தகங்கள், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை ரொம்ப முக்கியமாக நடைபெற்றுட்டு இருக்குன்னே சொல்கிறாங்க. திருச்சி அரசு மருத்துவமனையில் ஜமால் முகமது கல்லூரி உள்பட்ட நிறைய கல்லூரிகள், ரயில்வே ஜங்ஷன் பகுதி, பல்வேறு தனியார் மருத்துவமனைகள், சின்ன அளவிலான ITI தொழில்நுட்ப நிறுவனங்கள் இங்கே அமைஞ்சிருக்குது. திருச்சி கிழக்கு தொகுதி ரொம்ப காலமாகவே AIADMK மற்றும் DMK கட்சிகளுக்கு இடையே ரொம்ப ஒரு கடுமையான போட்டி நிலவர ஒரு தொகுதியாகவே இருந்து வந்துட்டுருக்குதுன்னு சொல்லலாம். 2001, 2006, 2011, 2016 இந்த தேர்தலில் வெள்ளமண்டி நடராஜன் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. 2021 தேர்தலில் இனிகோ எஸ் இருதயராஜ் அவர்கள் 94,302 வாக்குகள் பெற்று 54.56% மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை எதிர்த்து போட்டியிட்ட வெள்ளமண்டி என் நடராஜன் அவர்கள் 40.550 வாக்குகள் பெற்றிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கு வித்தியாசம் 53,797 வாக்குகள் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக அமைப்பு செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடா மனோகரன் அவர்கள் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற மாநகர மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் அவர்களும் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவாங்கன்னு சொல்லி இப்போ எதிர்பார்க்கப்படுதுன்னே சொல்லலாம். முன்னாள் ஆவின் சேர்மன் கார்த்திகேயன் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டிருக்காங்க. முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் மற்றும் முன்னாள் ஆவின் சேர்மன் கார்த்திகேயன் திருச்சி கிழக்கு தொகுதியில் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சியோட சார்பில் திருச்சி கிழக்கு தொகுதியில் மருத்துவர் கிருஷ்ணசாமியும் போட்டியிட இருக்கிறாங்க. இந்த நிலையில் தவெக சார்பில் அந்த கட்சியோட தலைவர் விஜயே போட்டியிடுவதாக தகவல்கள் தற்போது வெளியாகி உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.